திரையுலக சான்றோர்களே, சாதனையாளர்களே, படத்தின்
எங்கே இருக்கீங்க? எல்பிபி வாங்க.
தொழில்நுட்ப கலைஞர் அவர்களே, இயக்குனர் அவர்களே, இவர்களுக்கெல்லாம் தங்கள் தோள் மீது தாங்கி நிற்கின்ற தயாரிப்பாளர் அவர்களே,
பிரசாத் லேபு. ஒரு ஆடியோ லான்ச்சு. காளியாட்டம். ஆ.
அனைவருக்கும் எனது நன்றி. இந்த விழாவை பொறுத்தவரை எனக்கு ஒரு சிறப்பான விழா. ஏனென்றால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் தேர்தல் நடைபெற்றது. திங்கட்கிழமை தான் நாங்கள் பதவியேற்றோம். அதற்கு பிறகு முதல் முதலாக நான் விழா மேடைகளில் பேசுகின்றது இந்த மேடை தான். அதனால் இந்த காளியாட்டத்திற்கு நான் என் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். இந்த காளியா நான் வந்து அறிவியல் தெரியாமல் கொஞ்சம் பேச மாட்டேன், அது என்னுடைய பழக்கம். நம்ம ஜாகுவார் அவருடைய பழக்கம், அது வேற. ஏன்னா அவங்களுக்கு உரிமை இருக்குது. இந்த காளியாட்டம் என்பது பழங்குடியினரின், அதாவது இந்த இந்தியாவில் குடியேறிய முதல் குடி பழங்குடியினர். மூணு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஆப்பிரிக்கா வழி வந்தவங்க, ஒன்று இங்கே இருந்தவங்க, ஒன்று கிழக்காசியாவிலேருந்து வந்தவங்கன்னு மூணு பேருமே பிரிக்கிறாங்க. அவங்க மூணு பேருக்கும் மரபணு வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அதில் பின்னாடி வந்தது தான் நம்ம நம்ம சொல்கிறோம்ல, பின்னாடி வந்தவங்க ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் வந்தவர்கள் தான் ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஆரியர்களாக பல அர்த்தங்கள் இருக்குது. ஆரியன்னா அதை நம்ம வச்சுக்கிட்ட பேர். இந்த ஆரியன்கிறது வந்து பெர்சியால பிறந்த பேர் இது. அதனால் இப்படிப்பட்ட தரவுகள் நமக்கு இருக்குது. அதில் முதல் தரவு காளி. நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா முன்னா நம்மளது முன்னோடிகள் பேரில் பெரும்பாலும் வந்து காளியம்மா, காளி ஆத்தாங்கிற பேர் சர்வசாதாரணமாக இருக்கும். அப்படி சிறப்பு பெற்ற இந்த படம் மிகச் சிறப்பான வெற்றியை பெற வேண்டும் என்பது எனது ஆசை. அடுத்ததாக எனக்கு இப்போ விஜய் முரளி சரி, ஜாகுவார் தம்பும் சரி, பல வேண்டுகோளை வைத்தார்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக நான் விநியோக துறையிலே துறையில் தேர்தலில் எந்த பங்கும் வகிக்கவில்லை. பின்னாடி இருந்து பலருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் ஒழிய நேரடியாக பெரிய பதவியில் நான் நிற்கவில்லை. இந்த வருஷம்தான் நான், அதுவும் என் கூட இன்னவங்க அண்ணன் ராஜனை தவிர என் கூட இன்னவங்க எல்லாம் புதியவர்கள். இப்போ எடுத்தீங்கன்னா அவர் தருண்குமார், அதே மாதிரி துணைத் தலைவராக அந்தோணிதாஸ்ன்னு ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் யாருன்னா ஏவிஎம் தியேட்டரில் டப்பிங், எடிட்டிங், ரீ ரெக்கார்டிங் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறார். ஒரு பெரும் மனிதர், பெரும் வணிகர்.
அவர் கூட இப்போ கூட சொல்லித்தரேன், யாருனாலும் நம்ம மெம்பர்களோ தெரிஞ்சவனா சொல்லுங்க, நான் விலை கம்மியாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு. அத்தகைய பொது சேவை எண்ணம் உள்ளவர்களை தான் நான் எடுத்திருக்கிறேன். இவர் பொருளாளராக வென்றார், அவர் துணைத் தலைவராக வென்றார். அதே மாதிரி என் அன்பு தம்பி நந்தகோபால் தொண்ணூத்தாறு படம் எடுத்த ப்ரொடியூசர், அவர் எனக்கு இணைச் செயலாளராக வென்றிருக்கிறார். எல்லாரும் மிகப்பெரிய வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயித்தோம். இது காரணம் என்னென்னா, எங்களுக்கு இந்த சினிமாவில் உள்ள ஈடுபாடு எல்லாருக்கும் தெரியும். போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம் அந்த சினிமா துறை நன்றாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் எனக்கு தெரிந்த வழியில் நான் உண்மைகளைத்தான் பேசுவேன். நீங்கள்லாம் படம் எடுக்கிறீங்க, உண்மைதான். இன்னைக்கு டிஜிட்டல் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம். ஒரு காலத்தில் கை கேட்டாத வானம் போல இருந்தது சினிமா. சினிமா வெறி பிடித்தவர்கள் தான் இந்த திரையுலகிலே வர முடியும் என்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் இன்று அப்படி இல்லை. யாருனாலும் படம் எடுக்கலாம். இப்போ இன்னைக்கு நிறையா டைரக்டர்கள்லாம் வெறும் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வந்தவங்களாம் இருக்கிறாங்க, லெஃப்ட் ரைட்டு தெரியாதவங்களாம் இருக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் மாபெரும் வெற்றியாளராக பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் காலத்தின் கட்டாயமா கோலமா என்று நமக்கு தெரியவில்லை. ஏன்னா வெற்றி யார் வெற்றி கொடுக்கிறார்களோ அவர்கள் புகழப்படுவார்கள். நீங்கள் என்னதான் நல்ல படம் எடுங்க, அது உங்கள் சூழ்நிலையில படம் ஓடாமல் போயிடலாம். அப்படி இருந்தால் நீங்கள் பழையபடி போராடத்தான் செய்யணும். அப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு உதாரணமாக இன்னைக்கு தம்பி விஜய் நடித்த படம் ஒரு, அதாவது எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு பெரிய ஓப்பனிங், அது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா எனக்கு தெரியாது, ஆனால் பெரிய ஓப்பனிங் அது விஜயமுரளி தெரியும். அவர்கிட்ட எத்தனை பேர் டிக்கெட் கேட்குறாங்க, இதுக்கு அப்பா விட்டா போதும்னு ஆகி போச்சு எனக்கு. ஏன்னா நாங்கள் இப்போ தான் பதவிக்கு வந்திருக்கிறோம், எல்லாத்தையும் எல்லாம் டிக்கெட் ஒரு டிக்கெட்டை போட்டு அவன் ஐயோ அப்பான்னு போனா அப்படின்னு வச்சுட்டு போயிடுறான். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த படம் பெரிய ஒரு வசூலை கொடுத்துருக்கிறது. காரணம், அவர் ஜனங்க கிட்ட நல்லா பரவி இருக்கிறாரு, கலந்துருக்கிறாரு. ஆனால் அடுத்த அந்த நான் திங்கக்கிழமைக்கு மேலே அந்த படம் என்னங்கிறது அதனுடைய இதை பற்றி தான் தெரியும். அதனால் அந்த படத்தை நினச்சிக்கிட்டு நம்ம யாரும் பயந்துருக்க வேண்டாம். என்னை கேட்டால் சினிமா உலகம் நல்லா தான் இருக்கு, நம்ம நல்லா இல்லை, நம்ம சரியா இல்லை. சின்ன படங்கள் இப்போ வாழை எடுத்துக்கோங்க. வாழைக்கு ஒரே ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா மாரி செல்வராஜ். அடுத்து அந்த படம் நல்லா இருக்குன்னு பொது ஊடகங்களில் பெரிய ஒரு அதுக்கு ஒரு உந்துதல் கொடுத்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல அது இந்த அளவுக்கு வசூலை கொடுக்கும். ஒரு சின்ன பட்ஜெட் படம் என்ன கேட்டால் ஒரு மூணு நாலு கோடி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு அவருக்கு அவரை பொறுத்த அவர் தான் ப்ரொடியூசரு, எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு கோடி கோடி கிடைக்கலாம் அவருக்கு. எவ்வளோ பெரும் மாபெரும் வெற்றி அந்த படம். அதே மாதிரி உதாரணத்துக்கு ஜோ அது இதுன்னு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அந்த படங்கள்லாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான். படம் நன்றாக இருந்ததுனாலே அது வசூல் சிகரத்தை தொட்டது. நம்ம நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நம்மளே நினச்சிக்கிட்டோம்னா அது ஜனங்கிட்ட போய் சேர மாட்டேங்குது.
நடிக்கிறவர்கள் அதுக்கான நடிகர்களாக இருக்க வேண்டும். ஒரு இளவயது நான் படத்தில் காமித்தால் அவன் இளவயதினராக இருக்க வேண்டும். ஒரு நடிகையை, அழகுமிக்க நடிகையை இளைஞர்கள் விரும்புவதைப் போல அழகுமிக்க ஒரு நடிகனையும் இளைஞர்கள் விரும்புவார்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு காதல் படம் எடுக்கிறீங்கன்னா அதில் வர்ற கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த கதைக்கேற்ப நல்லா இருக்கணும். அசிங்கமான கதாங்கிட்ட யாருனாலும் வச்சுட்டு போயிடலாம். உதாரணத்துக்கு நான் ஜமீன் கோட்டைங்கிற படத்தில் நானே ஹீரோவாக நடித்தேன். எனக்கு அப்போ நாற்பத்தி மூணு வயசு, முதலைக்கெல்லாம் தெரியும். அந்த படத்தில் ஒரே ஒரு ஆள் தான் ஹீரோயின், மோகினி தான் அப்போ நல்லா தெரிஞ்சாலும் நான் டைரக்டராக எல்லாருக்கும் தெரியும். அதில் மோகினியை ஒரு இடத்துல கூட நான் தொட்டு கூட சீன் எழுதலை. ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி மூணு. எனக்கே இப்போ அது வந்து ஒரு அப்பயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது. அது மாதிரி யார் எதை செய்ய வேண்டும், எந்த அந்த பாத்திரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அதை எடுத்து நம்ம இது பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்குது. டிஜிட்டல் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம், யாருனாலும் நடிக்கலாம். ஆனால் அதுக்காக நம்ம யோசிச்சு நடிக்கணும்ல. அதே மாதிரி கதை நீங்கள் சுற்றி நீங்களே ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இந்த கதை சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு கை தட்டிட்டு போனோம்னா அது இப்போதைக்கு நல்லா இருக்கும். நாளை ஸ்க்ரீனில் போய் முதல் நாள் விழுந்த பிறகுதான் அந்த கதை உங்களுக்கு புரியும். ஏன்னா ஓப்பனிங்கே வர்றதில்லை ஜனங்க. எல்லாம் நூறு தியேட்டர் போடு. ஏன்னா சொன்ன மாதிரி ஜாகுவாரும் முரளியும் சொன்ன மாதிரி நாங்கள் எங்கள் தேர்தல் அறிக்கையிலே கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நிறையா படங்கள் வந்து தெரியாமல் புரியாமல் இதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு வடபழனியில் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்மகிட்ட கேட்க மாட்டேன்றாங்க. நம்ம வந்து அந்த நடைமுறையை சொல்லுவோம், இதில் இவ்வளோ இருக்குன்னா அவன் என்ன சொல்கிறான், அட நீங்கள் வேற கலைப்புலி சேகரன் எப்போ பார்த்தாலும் இருந்தாங்க சொல்லுவார், நீங்கள் வாங்கின நூறு தேட்டர் எடுத்து கொடுக்குறேன், இரநூறு தேட்டர் எடுக்கிறேன், எப்படி ஓடுது பாருங்க. அவன் பண்ணனா ஒன்றும் ஓடாது. அவனால் நூறு தேட்டரை எடுக்க முடியாது. சும்மா சொல்லுவாங்க நூறு தேட்டர் எடுக்கிறேன்னு. கியூபு காசு வேறு, கியூபு கட்டுறானா கெட்டாதான் அது கூட நமக்கு தெரியாது. ஏன்னா முதல் ஷோவே அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் நடக்கிற உண்மையை சொல்கிறேன், தேட்டருக்காரன்ட்ட போய் அண்ணா தேட்டரு கொடுனையோ இதெல்லாம் யார் யார் பார்ப்பான்னு பார்ப்பான், அந்த பேரை போட்டுக்கிறேண்ணே அப்படிவான். கியூபில் கட்ட மாட்டாங்க, அந்த ஒரு தேட்டரு கட்ட மாட்டாங்க. நீங்கள் வந்து கேட்டானே பார்ட்டி கேட்டால் ஆள் வரல, அதை நாங்கள் இது பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் நடக்குது. அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ ஒரு இதை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது எப்படி பண்ணுறது, என்ன மாதிரி பண்ணுறது. பத்து தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணக்கூடாது சின்ன படத்தை. செட்டி சங்கர்பட்டில் நல்லா ஓடிச்சுன்னா இங்கே பாருங்க, ஒன்று மட்டும் நினச்சிங்க, சொந்த மகன் எடுத்தாலும் தகப்பன் தன் தேட்டர்லேயே போட மாட்டான். விஜய்னா அதை தான் போடுவேம்மா. தகப்பன் எடுத்தாலும் பையன் ஓனா தேட்டர் போப்பா உன் படத்தில் எவன் ஏன் பார்ப்பான் அப்படின்ட்டுருவான். அவன் விஜய் படத்தை தான் போடுவான்.
அதனால இது எல்லா தியேட்டருக்காரங்களும், ஏன்னா அவங்களுக்கு அதுதான். ஏன் ஆள் வராத இடத்துல போய் நான் என்ன கையிலேருந்து காசு போட்டு ஏசிக்கிட்டு வேணா, ஏன் கையிலேருந்து போனால் அவன் கேட்டுக்கு நியாயம் இருக்குது. இப்போ ஒரு நாங்கள் எங்களுக்கு தெரியும் பேசி வச்சிருக்கிறோம். இப்போ பொதுவாக ஐம்பது டிக்கெட்டு வாங்க சொல்கிறாங்க மல்டிப்ளெக்ஸில். சார் ஒரு ஷோ படம் நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் எத்தனை ஷோ போட்டாங்க? ஒரு ஷோ தான் போட்டாங்க. முத ஒவ்வொரு தேட்டரில் ஒரு ஷோ நல்லா இருக்க மறுநாள் ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு தேட்டருக்காரங்க படம் ஓடிச்சுன்னா எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான், போடுறான்னு போட்டு ஏற்றிக்கிட்டே போவான். கியூ கட்டுங்க, கியூ போட்டு ஊர் பூரா வர அப்புறம் ஐநூறு தேட்டரில் உங்கள் படம் ஓடும். அவசரப்பட்டு நீங்கள் போய் பெரிய பள்ளத்தில் விழுந்துடக்கூடாது. போகிற வழியில் பாருங்கன்னா, அந்த இங்கே ஏதோ ஒரு வழியில் பார்த்தேன் பயங்கரமான பள்ளம் இருக்கிறது, இந்த மெட்ரோவுக்கு வச்சுருக்காங்க, பக்கத்தில் யாரும் வந்துடாதீங்க. அது மாதிரி தான் இது. இந்த விநியோகம் பண்ணுகிற இடத்த அது ஒரு பயங்கரமான பள்ளம். அதை இறங்கும் போது அதை நீங்கள் பார்த்து இறங்கணும், யோசிச்சு இறங்கணும். யாரோ கண்டவங்கெல்லாம் கேட்டு இறங்கக்கூடாது. அதை அதை தீர்ப்பதற்காக, முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் நான் எல்லா தயாரிப்பு கூட சங்கம் கூட நாங்கள்லாம் ரெடி பண்ணிக்கோம். ரெடி பண்ணிட்டு அவங்கள்ட்ட கேட்போம், யாராச்சும் அட்வைஸ் பண்ணுங்க அப்படி வந்தா. அதுலேயும் நிறையா இருக்குது சார். எடுத்த உடனே எல்லா படத்துக்கும் நம்ம எடுத்துட முடியாது. ஏன்னா நான் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கோ இல்லாட்டி தியேட்டர் ஒரு தப்பான படத்தை எடுத்துட்டோமா, சார் உங்களுக்கு வேலையே இல்லையா சார், ஏன் சார் எங்களுக்கு உயிர் எடுக்கிறோமா? அந்த படத்துக்கு கொஞ்ச நாளும் தரம் இருக்கணும். ஒரு சின்ன பட்ஜெட் நமக்கு தெரியும். அது வந்து மேக்கிங் எதிர்பார்க்கல. அவர் கூட அதை பேசும்போது சார் நான் சொன்னேன், அவரும் அவன் சார் கரெக்ட் தான், நாங்கள் இன்னைக்கு மீட்டிங் இன்னைக்கு கூட நடந்தது. மேக்கிங்கை பற்றி சின்ன படத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. கண்டென்ட் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க, எப்படி நடிச்சிருக்கீங்க, காமெடியா காதலா சோகமா ஏதோ ஒன்று கரெக்டாக இருந்தால் அந்த கண்டென்ட் முதலும் நடுவும் முடிவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது எப்படின்னா எல்லா தியேட்டருக்காரும் படம் போட மாட்டாங்க சார். மல்டிப்ளெக்ஸ்லாம் வந்து சும்மாலாம் டக்கு டக்குன்னு போட மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, சரி ஒரு தியேட்டரா எது படமா நல்லா இருக்குதா சார், ரைட்டு ஓகே சார் ஒரு ஐம்பது டிக்கெட் வாங்கிக்கோங்க, இரநூறுவானா பத்தாயிரம் ரூபா ஆச்சு. ஒரு ஷோவுக்கு பத்தாயிரம் ரூபா நீங்கள் கட்டணும். அப்போ தான் கொடுப்பான். அவன் கேட்கல நியாயம் இருக்குல்ல. ஆளே இல்லாமல் அவன் அவ்வளோ பெரிய தியேட்டர் மல்டிப்ளெக்ஸில் எவ்வளவு நிர்வாக செலவு, எத்தனை பேர் பணிவிடும், என்ன ஏசி பில்லு, அதெல்லாம் பார்ப்பாங்க. நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கிறது சங்கத்து மூலியமாக கேட்டு ஒரு இருபத்தஞ்சி டிக்கெட்டு ஒரு ஷோவுக்கு இரு அதில் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி அதெல்லாம் போக உங்களுக்கும் அந்த ஷேரில் பாதி வரும்ல, அது என்ன வருதோ அதில் பாதி பின்னாடி உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் போட்டுக்கணுமா. பெரிய பெரிய படங்களுக்கே மல்டிப்ளெக்ஸில் வந்து இன்னைக்கு அவர் கூட தலையிட்டு ஒன்று பேசினார், அவங்க ஃப்ரெண்டுக்காக பேசினார். மல்டிப்ளெக்ஸில் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான், ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு தானேங்க, ம் பிவிஆர்எல்லாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் இப்போ இந்த படத்துக்கே.
சின்ன படத்துக்குலாம் நாற்பது பர்சன்ட், பெரிய படத்துக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், நெக்ஸ்ட் வீக் ஐம்பது பர்சன்ட், மூணாவது நாற்பது, இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும். பெரிய படத்து சின்ன படங்களுக்கு மேக்சிமம் நாற்பது பர்சன்ட், ரெண்டாவது வாரம் முப்பது பர்சன்ட் தான். ஆனால் அது வசூல் களத்தில் ஃபுல்லாகிடுச்சுன்னா உங்களுக்கு அது வர்ற ஷேர் பெருசாக இருக்கும். ஒரே வாரத்தில் உங்களுக்கு ரெண்டு கோடி வரலாம், மூணு கோடி வரலாம், பில்டப் ஆகிட்டே போச்சுன்னா அஞ்சு கோடி வரலாம், பத்து கோடி வரலாம். அது நம்முடைய கதையை படத்தின் தரணத்தை பொறுத்த தர தரத்தை பொறுத்து நேரங்காலம். போய் என் படம் நல்லா இருக்குன்னு கோர்ட்டுக்கு எதிராக போய் ரிலீஸ் பண்ணினா ஒருத்தன் படம் பார்க்க வர மாட்டான், யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா தியேட்டர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு தியேட்டரில் நாற்பத்தெட்டு ஷோ கொடுக்குறாங்க கோர்ட்டு. நான் சொன்னா அங்கே நிறைய ஸ்கிரீன் இருக்குது, நாற்பத்தெட்டு ஷோ ஃபுல்லு.
இங்கே தானே இருக்கு.
ஏன்னா இந்த காம்படிஷன்ல போய் நம்ம அதுக்கு நமக்கு குத்தம் சும்மா நாள் இருக்க மாட்டாங்க, என்னத்தை ஏற்றி விட்டுருவானுங்க. நம்ம படம் ஓடு சார், நல்லா இருக்கு சார் அப்படிம்பாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடாது. உங்க படத்தை பார்க்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், அதை பத்தி பேசுறதுக்கும் ஆள் இருக்க மாட்டான். உங்கள் படம் நல்லா இருக்கணும், அதை பேசி பத்தி பேசுறதுக்கு பார்த்து பேசுவதற்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ணா தான் நடக்கும். இல்லாட்டி வந்து இல்லை அப்படி இப்படின்னா அதெல்லாம் பூரா போய் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. தவறுகள் நிறைய நடக்குது. சொன்ன மாதிரி தவறுகள் பிடுங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறான். போஸ்ட் போனால் என்ன போஸ்ட் என்ன விலைன்னு எங்களுக்கு தெரியும், என்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் அவங்க ஒரு போஸ்ட்டை போட்டு நீ மொத்தமாக அஞ்சு லட்சம் கொடுங்க சார், நாங்கள் பார்த்துக்கிறோம், அதை கொண்டு எவ்வளோ உங்களுக்கு செலவு பண்ணால் போஸ்ட் என்ன அடித்தான் ஏது அடித்தான்னு உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால நீங்கள் இவங்க இருக்க தயாரிப்பாளர், எந்த தயாரிப்பாளரும் சரி, சக தயாரிப்பாளர் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் சொல்லுங்க, இப்படிலாம் இருக்குதுன்னு. நாங்கள் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். மற்ற சங்கங்களோட கான்டாக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி எடுப்போம். அதுக்கு ஒரு குழு வச்சிருக்கிறோம், அந்த படத்தை பார்ப்பாங்க. ஏன்னா இது எல்லாம் கொஞ்சம் அப்புறம் பழி நம்ம சங்கமோ சங்கத்தில் தொழில் பண்ணக்கூடாது, வியாபாரம் பண்ணக்கூடாது. இப்போ அவர் இருக்கிறாரு, அவங்க ஃபைனான்ஸ் அவங்கள மாதிரி ஒரு பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பணத்தை போட்டு, இல்லை படம் நல்லா இருக்குதா, சரி சார் நீங்கள் கணக்கு கரெக்டாக இருக்கும். தியேட்ரு உங்களுக்கெல்லாம் தியேட்ரு கொடுக்க மாட்டான், சங்கத்துலேருந்து எடுத்தால் மல்டிப்ளெக்ஸில் கூட ஒவ்வொரு ஷோ வாங்கிடுவோம். அது அவர் பொறுப்பேற்றுக்கிறார். நான் அதுக்கு மேலே சொல்லுவேன், அவங்களால முடியலைன்னா நான் கடைசியாக நான் சொல்லுவேன். அது பல வழிகள் இருக்குது, அதை நாங்கள் சொல்லி எடுக்கலாம் என்ற ஒரு தீவிர முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கின்றோம். அத்தகைய முயற்சியை வென்றால் அதுவும் ஒரு காளியாட்டம் மாதிரி அமையும். சின்ன அவ்வளவுதான். நன்றி, வாழ்த்து.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஆறரை மணிக்குன்னு சொல்லி ஏழே முக்காலுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். எல்லாம் பெரிய பேச்சாளர் யாரும் கிடையாது. அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட பிஆர்ஓ வெங்கட் அவர்களுக்கு கலைப்புலி ஜி சேகரன் அவர்களை சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததாக வெங்கட்டுக்கு உறுதுணையாக இருக்கும் சத்யா அவர்களையும் உதய் அவர்களையும் மேடை கலைக்கிறோம். அவருக்கு ஜாக்குவார் தங்கம் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். அடுத்ததாக உதய் அவர்களுக்கு தருண்குமார் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். தொகுத்து வழங்கும் சிவநந்தினி அவர்களுக்கு ஜாக்குவார் தங்கம் அவர்கள். காளியாட்டம் படத்தோட சாங்கும் ட்ரெய்லரும் பார்த்தோம். பொதுவாக ஒரு படம் எடுத்து இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷன் வர்ற வரைக்கும் நிறைய போராட்டங்கள் தான். படத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய போராட்டம் இருக்கும். பெரிய படங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், சின்ன படங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஆனாலும் போராட்டம் போராட்டம் தான். இந்த படத்தோட கேமராமேன் சுரேஷ்குமார் அவர்களுக்கு கலைப்புலி ஜி சேகரன் அவர்களை சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த காளியாட்டம் படத்துக்கு ஆடியோ ரிலீஸ்க்கு வருகை தந்துள்ள நம்ம கில்டு தலைவர் ஜாக்குவார் தங்கம் அவர்களையும், சமீபத்தில் நடைபெற்ற சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்ட திரைப்பட விநியோக சங்க செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நம்ம கலைப்புலி சேகரன் அவர்களுக்கு கைத்தட்டி பாராட்டு தெரிவிப்போம். அதே மாதிரி அந்த சங்கத்தோட பொருளாளர் தருண்குமார் அவர்கள் இப்போ செலக்ட் ஆகி வந்திருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஃபைனான்சியர், உக்கம் சந்துன்னு பேர், உத்தம் சந்துன்னு பேர். அவரோட வாரிசு தான் அவர். சினிமாவில் வாரிசுகளுக்கு எப்பயுமே தடை இருக்காது, ஏன்னா தொழிலை கற்றுக்கிட்டு வர்றதுனால. அதே மாதிரி இளைய கம்பன், இவரோட பாட்டெல்லாம் நிறைய ஹிட்டாக இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நடித்த படத்துக்கோ இல்லை ஒர்க் பண்ண படத்துக்கோ வரமாட்டாங்க. அந்த விதத்தில் எந்த படம் கூப்பிட்டாலும் அவர் ஒர்க் பண்ண படம் படம் இல்லை, ஒர்க் பண்ணாத படமாக இருந்தாலும் வர இளைய கம்பனுக்கு நம்ம ஒரு கைத்தட்டல் பாராட்டு தெரிவிச்சுப்போம். அதே மாதிரி இயக்குனர் ராஜா மகேஷ், அதாவது அவரும் நிறையா படம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ வந்திருக்கிறாருன்னா இந்த படத்து மேலேயும் சினிமா மேலேயும் இருக்கிற ஒரு இதில் வந்திருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்குவோம். அதே மாதிரி எங்கள் யூனியனோட முன்னாள் செயலாளர் பெரு துளசி பழனிவேல் அவர்களுக்கு, நீங்கள் கைத்தட்ட மாட்டீங்க, இருந்தாலும் கைத்தட்டுங்கன்னு சொல்கிறேன்.
இந்த இப்போ நம்ம படம் இந்த காளியாட்டம் பார்த்தோம் இல்லையா, ஒரு சிவன் பாட்டு வந்து ஒரு ரொம்ப உருக்கமாக இருந்தது. இந்த மியூசிக் டைரக்டர் இருக்கார் இல்லையா, சார்லஸ் மெல்வின், அவர் படத்தில் பேர்லேயே பார்த்தீங்கன்னா வின்னுங்கிறத வச்சிருக்கிறாரு. அதனால சக்ஸஸ் ஆயிடுவார் அவர். ஏன்னா அவர் பேரை சொல்லும் போதெல்லாம் நீங்கள் கை தட்டினீங்க, அதனால் உங்களுக்கு முதல்ல நான் நம்ம உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கிங்க. ஸோ அந்த பாட்டு எழுதின தரணி குமார்னு நினைக்கிறேன், பரணிக்குமார் பரணிக்குமார் வந்து பரணிதரன் பரணிதரன் வந்து இதான் ஃபஸ்ட்டு படம்னு சொல்லி சொன்னார். அவரை கண்டுபிடிச்சி பாட்டு எழுத வச்ச முதல்ல மியூசிக் டைரக்டர் தான் நம்ம நன்றி சொல்லணும். நல்லா பிரமாதமாக எழுதியிருக்கிறாரு. ஒரு சிவபக்தர்கள்லாம் உண்மையிலே அந்த பாட்டை பார்த்து ரொம்ப இதாவாங்க. இவங்களை பயன்படுத்தின முதல்ல டைரக்டருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். யார்கிட்ட எந்த வேலையை கொடுக்கணும்னு சொல்லி பண்ணியிருக்கிறாருன்னா ஆதிராஜனுக்கு தான் சிறப்பாக நம்ம சொல்லணும். பொதுவாக வந்து ஆடியோ ஃபங்க்ஷனில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம விநியோக சங்க செயலாளர் பொருளாளருக்கு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த படத்து விஷயமா பேசலாம். அதாவது வருஷத்துக்கு இரநூத்தம்பது படம் வருது ஒவ்வொரு மீட்டிங்கில் நான் சொல்கிறேன். அதில் இருபத்தஞ்சி படங்கள் மட்டும் ஆர்டிஸ்ட்டு டைரக்டர் பெரிய கம்பெனிகள் இருக்க படம் தான் வருது. மீதி இரநூத்தி இருபத்தஞ்சி படங்களும் தட்டு தடுமாறி திசை தெரியாமல் அலைஞ்சு பலவித போராட்டங்களுக்கு அப்புறம் தேட்டருக்கு வருது. அதில் வந்து சரியான ப்ரொமோஷன் இல்லை, அது இல்லை, தேட்டருக்காரன்ட்ட வாங்குறது ரொம்ப இதாக இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ அவரும் இப்போ கலைப்புலி சேகரும் சாதாரண ஆள் கிடையாது. அவர் பாடலாசிரியர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், டைரக்டர், கதாசிரியர், வசனகர்த்தா, திரைக்கதை ஆசிரியர், டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு டி ராஜேந்தருக்கு அப்புறம் பல அவதாரம் எடுத்திருக்கிறார் கலைப்புலி சேகர். அவர் அவர் வந்து இப்போ சினிமாவை நேசிக்கிற ஒரு கொஞ்சம் பேரில் அவரும் ஒருத்தர். என்ன கோரிக்கைன்னா, இந்த சிறு முதலீட்டு படங்களுக்கு வந்து இடையில சில குரூப்பு உள்ளே சேர்ந்துக்கிட்டு படம் பண்ணி தரோம், நாங்கள் வந்து தேட்டர் போடுறோம் செய்கிறோம்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் வேறு மாதிரி நடந்துகிட்ருக்கு. அதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கிட்ட சொல்கிறோம், நீங்கள் உங்கள் அசோசியேஷனில் உங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் ஒவ்வொரு அசோசியேஷன்லேயும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, வேலை இல்லை. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக சிட்டி செங்கல்பட்டு, சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடு, திருச்சி, தஞ்சாவூர், அதே மாதிரி சேலம், அப்புறம் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு ஒரு ஒம்பது டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் இருக்குது. நீங்கள் லீட் பண்ணி இந்த மாதிரி படங்களுக்கு அந்தந்த அசோசியேஷன் மூலமாக இந்த மாதிரி படங்களை கொடுத்து அங்கேருந்து லோக்கலில் தேட்டரில் போட்டு அதுக்காக நீங்கள் கொஞ்சம் உழைச்சி இந்த படங்களை காப்பாற்றணும்னு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஏன்னா உங்கள் மெம்பருக்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு மெம்பரை கொடுங்க, நீங்கள் அவங்களுக்கு ஒரு தொழில் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா டிஸ்ட்ரிபியூஷனுங்கிற ஒரு தொழிலே நசுங்கி போச்சு. மறுபடியும் மக்கள் வந்து தேட்டருக்கு தான் வர ஆரம்பிப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. எவ்வளோ நாளைக்கு தான் கண்ணு கெட்டு போய் ஓடிடிலையும் டிவிலையும் பார்த்துட்டு இருப்பாங்க. என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது வெளியில் வரணும், நாலு பேரை பார்க்கணும், தேட்டருக்கு போகணும், பலதரப்பட்ட மக்களை பார்க்குறது தான் என்டர்டெயின்மெண்ட்டு. ஸோ பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா தான் படங்கள் படம் மாதிரி தெரியும், அது வருவாங்க. அதை நீங்கள் வந்து ஆரம்பித்து வைங்கன்னு இந்த காளியாட்டம் படம் மூலமாக உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சிடறோம்.
சப்போஸ் இல்லைன்னா நீங்க இப்படி உட்காரலாம் லைனா. ஈஸியா.
ஒருத்தர் உட்கார மாட்டாங்க, எல்லாரும் வயசாகல. டைரக்டருங்க சரிங்க சார், டைரக்டர் சார் சரிங்க. அவங்க ஓகேவா?